நாம பார்க்க போகிறது கோவை மறைமாவட்ட தலைமை ஆலயம் புனித மிக்கேல் அதிதூதர் பேராலயம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குது, ஆரம்பம் எப்போ, சிறப்பு என்னன்னு பார்க்க போகிறோம். வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ். கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் லொக்கேட் ஆகிருக்கிற இந்த சர்ச் மிக பிரம்மாண்டமான பெரிய சர்ச் மட்டுமில்லை, மிக பழமையான சர்ச்சும் கூட. இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ரொம்ப சின்ன சர்ச்சாக 2012 வரைக்கும் இருந்துச்சு. இது 1849 ஆரம்பித்து 1867 வரைக்கும் சின்ன கோயிலாக 17 வருஷம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரோமில் இருக்கிற புனித ராயப்பர் கோவில் மாதிரியே கட்டணும்னு இந்த சர்ச் கட்ட ஆரம்பித்தாங்க. 2013 ஸ்டார்ட் பண்ணி 2016 முடிஞ்சுது. 2016 டிசம்பர் 1 ஆலயம் திறக்கப்பட்டது. இந்த பேராலயத்தில் 3 மணிகள் இருக்குது. அது பழைய கோயிலில் இருந்த மணிகளை அப்படியே வச்சுருக்காங்க. இதில் பிரெஞ்சு, லத்தீன் மொழிகளில் வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கும். இதை கட்டுறதுக்கு 20 கோடி வரைக்கும் செலவு செஞ்சுருக்காங்க. கீழே திருமண மண்டபமும் மேலே ஆலயமும் இருக்குது. இது ஒரே நேரத்தில் 2000 பேர் இருக்கிற அளவு பெரிய ஆலயம் தான். இது கட்டுறதுக்கு முன்னாடி கருமத்தம்பட்டி கோயில் தான் மறை மாவட்ட தலைமையிடமாக இருந்துச்சு. கோயம்புத்தூர் மாதா டிவி சேனலோட ஹெட் ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குது. கத்தோலிக்க சர்ச்சோட வடிவமைப்பு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். இதை நீங்களே நேரில் வந்து பார்த்தா தான் புரியும். இந்த கோயிலுக்கு உள்ள ரொம்ப அமைதியான ஒரு ஸ்பரிசத்தை உணரலாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ரோமில் இருக்கிற புனித ராயப்பர் பேராலயத்தை நேரில் வந்து பார்த்த மாதிரியே இருக்கும்.